அன்பான மக்களை, நம்ம சுவாமி கிட்ட இருந்து செம்ம அப்டேட் வந்துருச்சுங்க. இந்த அப்டேட் இன்னைக்கு நான் எதிர்பார்க்கல, சண்டே சாட்டர்டே எதிர்பார்த்தேன், இன்னைக்கு வந்திருக்கு. சரி, நான் அவங்க வந்து இதை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நேற்றுக்கு ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாரு நம்மளோட சுவாமி. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. இனிமேல் இது சம்மந்தமாக வந்து சரின்னு அவங்க கிட்ட இருந்து நிறைய பிக்சர்ஸ் வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குங்க. அந்த அளவுக்கு அழகாக செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த பிக்சர் பார்க்குறதுக்கு. அவ்வளோ செம்ம ஹாப்பியாக இருக்குது. இந்த லொக்கேஷன்லேருந்து நிறைய நமக்கு வந்து ஃபோட்டோஷூட் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வர்றதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. இப்போ இவர் இந்த காஸ்டியூம் வந்து செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட்டு கோட் சூட்டில் வந்து நிறைய இப்போ நமக்கு வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து சூப்பருங்க, பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிறதுல பயங்கர ஹாப்பியாக இருக்கேன் நான். இங்கே பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்குது. இதுலேருந்து நிறைய கிட்டத்தட்ட ஒரு 2-3 தான் வந்திருக்கு இப்போ வரைக்கும். ஆனால் இதுலேருந்து நிறைய வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன். பயங்கரமாக வரப்போகுது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பருங்க. சுவாமி கிட்டேருந்து இந்த மாதிரி அப்டேட்டு இந்த டைம்லேருந்து நான் வந்து சரி அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. சூப்பர், செம்மையாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது அப்படிங்கிறதான். இவங்க இது இந்த இதில் வந்துட்டு நிறைய என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன், சரிங்களா? சூப்பருங்க, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. சுவாமி எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணாலும் அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ஆனால் சூப்பராக இருக்குது. இதில் சரின்னு அவங்களுக்கு தான் நம்ம வந்து நன்றி சொல்லணும். அவங்க தான் வந்து இந்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு தான் வந்து நம்ம thank பண்ணணும் அப்படின்றத ஒரு தடவை பதிவு பண்ணிவிட்டு, நம்ம மகாநதியிலையும் சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காரு நம்மளோட விஜய் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, நம்மளோட சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் மகளே. மகாநதி சம்மந்தமாக வந்து.